அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், எஸ்ப்ரெஷோ, அப்ஸ்டாக்ஸ், என்ட்ரிச் இந்த நிறுவனங்களை டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் வியாபாரம் செய்வதால் நீங்கள் வந்துட்டு மறைமுகமாக சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது ஒரு புரோக்கரேஜ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை கொடுப்பீங்க. அதனுடைய பங்களிப்பு வந்துட்டு நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் வந்துட்டு இணையலாம். ஒருவர் ஏற்கனவே நான் வைத்துள்ளேன், நான் என்ன செய்வது அப்படின்னு பலருக்கு வந்துட்டு கேள்விகள் ஏறுது. ஒருவர் மே ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்கு வைத்துக்கொள்ளலாம். இது ஒரு வங்கி கணக்கு போல தான். வங்கியில் எத்தனை வங்கியில் வேணாலும் நீங்கள் வச்சுட்ருக்கீங்க. அது போல் வந்துட்டு இங்கே எந்த எவ்வளோ புரோக்கர் ஆஃபீஸில் வேணாலும் நீங்கள் வந்து டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் வைத்துக்கொள்ளலாம் ஒன்றுக்கு மேற்பட்டு. அது உங்களுடைய விருப்பம். இன்றைய தினம் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி ஏழு நிமிடங்கள் பதினைந்து வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு மே மந்தோட எக்ஸ்பைரி ஃபியூச்சர் வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறில் வர்த்தகமாயிட்டிருக்கு. இது வந்துட்டு நம்மளுக்கு நேற்றைய எல்லைகள் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பத்து லோ, இருபத்தி ரெண்டு அறநூற்றி எண்பத்தி ஆறு ஹை. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது புள்ளிகள் நம்மளுக்கு பயணம் இருந்திருக்கு. அதனுடைய மிட் பாயிண்ட் எண்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போது இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்குது. அப்போ அதற்கு கீழே தான் சந்தை இப்போதைக்கு இருக்குது. இது வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டாலும் கூட இப்போ இன்னும் இரண்டு மணி நேரம் சந்தை இருக்கா, நெகட்டிவ் இல்லை பாசிட்டிவ் ஓப்பன் தான். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்துட்டு இரண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ மாற்றம் வேணாலும் ஏற்படலாம். ஆனால் சந்தை நேற்றைய ஹை நேற்றைய லோக்கு உட்பட்டு இருக்கும்போது அதோட பிரேக் அவுட் பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். Bank Nifty levels. Bank Nifty பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நேற்றைய ஹை மன்னிக்கவும் நேற்றைய ஹை நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹை, லோ வந்து நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு, க்ளோசிங் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதற்கு முந்தைய நாள் வர்த்தகத்தோட மிட் பாயிண்ட்டுக்கு கீழே நம்மளுக்கு முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதில் நம்மளுக்கு மிட் பாயிண்ட் ஒரு ஐநூறு புள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இரநூத்தம்பது புள்ளிகள் வரும். அதே நாற்பத்தி ஒன்பதனாயிரம் நாற்பத்தொம்பதனாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். நே இதற்கு முந்தைய க்ளோசிங்கை விட நேற்றைய க்ளோசிங் குறைவாகத்தான் ஏற்பட்டிருக்கு. அப்போது நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆகிறது எப்பவுமே ஒரு சின்ன நெருடலை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா அதற்கு ஒரு வீரியம் குறைவு. அப்போ அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? அப்போ இன்றைய தினம் ஓப்பனுக்கு மேலே இருப்பதும் ஓப்பனுக்கு கீழே இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக படும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்திக்கோங்க. அட்டவணைப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பதனாயிரம் கால் புட்டு ஒரு ஸ்ட்ரேடலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு கால் கொடுத்துக்க இது ஒரு மல்டிபிள் ஹெச். இப்போ இது வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி நெகட்டிவில் இருக்கிறாங்களா, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்களா, கீழே இருக்காங்களா அப்படின்னு பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி மாறுபடும், சூழ்நிலை மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரி மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கும்போது சந்தை நல்லா மேலே போகிறக்கும் வாய்ப்பு இருக்கும், கீழே வரக்கும் வாய்ப்பு இருக்கும், ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஆனால் இந்த இடத்துல முதல் ரெண்டுமே ஸ்ட்ரேடல் இருந்தது ஒன்று தான் ஒரு சின்ன ஒரு நெருடல். இப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரம் கால் புட்டோட போட்டியாளர்னு பார்த்தா நாற்பத்தொம்பதனாயிரம் புட்டோட ஹை முந்நூற்றி அறுபத்தாறு, அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. நாற்பத்தொம்பதனாயிரம் காலுடைய ஹை ஐநூற்றி அறுபத்தொம்போது, அப்போ நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது. இது ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுக்குமே இதை பொருந்தும். இது முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இப்போ இரண்டு பேர்த்தோட க்ளோஸுமே சமம் நிலையில் இருக்காலும் ஃபியூச்சர் நாற்பத்தொம்பதாயிரம் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். அப்போ அப்படி பார்க்கும்போது நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு, இந்த பக்கம் நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒம்பது. அப்போது இது இரண்டுமே இணைந்தும் கூட வியாபாரம் பண்ணியிருக்கலாம். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது இவங்களோட இணைப்பு வருது. அப்போது நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, இந்த பக்கம் நாற்பத்தி ஒம்பது ஐநூற்றி ஐம்பது. அப்போ இந்த இது எல்லாமே ஒரு எல்லைகளாக நாற்பத்தொம்பதாயிரம் கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. Option chain implied volatility call side வந்து அதிகமாகவும் புட் சைடு கம்மியாக இருக்குது. இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்துட்டு ஏதேனும் ஒரு தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இது இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறனால கால் சைடு ஏறும், கால் சைடு இறங்கும் அப்படிங்கிறதுல சூழ்நிலை தான் இதுக்கு உதவ போகுது. அதற்கு மிக முக்கியம் ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன், இந்த ரெண்டுக்கு உள்ள ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஏதுவாக புரியும். இந்த இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி அதிகரிக்கிறதா குறைகிறதான்னு பாருங்கள். குறைகிறது என்றால் டிகேக்குள்ளே போக போகுது அப்படிங்கிறது அர்த்தமாக மாறிவிடும், பார்த்து கொள்ளுங்கள்.
ஃபின் நிஃப்டியோட நேற்றத்துக்கு இருபத்தொன்று எட்நூற்றி தொண்ணூறு, லோ வந்து இருபத்தொன்று எழுநூற்றி ஏழு. அப்போ ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள் பயணம். அதற்கு முந்தைய லோவை தான் இங்கே லோவாக பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிறதுலே க்ளோசிங் வந்து அதற்கு முந்தைய நாள் க்ளோசிங் விட நேற்றைய க்ளோசிங் குறைவாகத்தான் இருக்குது. ஓப்பனுக்கு கீழே இருக்குது. இது ஒரு கொஞ்சம் சந்தைக்கு ஒரு நெருடலான புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அட்டவணைப்படி உங்களுக்கு வந்து இருபத்தொன்று எட்நூறு போட்டு இருபத்தொன்று எழுநூறு போட்டு இருபத்தி ரெண்டாயிரம் கால் இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ சந்தை முடிந்ததன் அடிப்படையில் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கலாம். இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தி மூணு, அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பதை மையமாக வைத்து பார்க்கலாம். இருபத்தொன்று எழுநூற்றி ஐம்பது புட்டோட ஹை தொண்ணூற்றி நாலு, அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி நாற்பத்தி ஐம்பத்தாறுன்னு கூட இருபத்தொன்று அறநூற்றி ஐம்பத்தாறுன்னு கூட எடுத்துக்கலாம். இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பது இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா ஹை, அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. க்ளோசிங் பார்த்தா இருபத்தி ஒன்று எழுநூற்றம்பது புட்டு ஐம்பத்தி அஞ்சு ரூபா பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்று அப்போது அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இருபத்தொன்று எழுநூற்றம்பது தொண்ணூற்றி மூணு ரூபா, அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தொன்று எழுநூற்றம்பது கால் புட்டோட இது வந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றம்பது புட் ரைட்டர்ஸ் பயப்படக்கூடிய இடம், இருபத்தொன்று எட்நூற்றி நாற்பத்தி மூணு கால் ரைட்டர்ஸ் பயப்படக்கூடிய இடம். இந்த ஜோனுக்குள்ள இவங்க ரெண்டு பேருமே பயப்படலைன்னா இந்த ஜோனுக்குள்ள இருக்க போகிறாங்க. இவங்க பயந்தால் மட்டும்தான் ஒரு எல்லையை கடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்தணும். ஆப்ஷன் செயினை ப பார்த்து நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு இருபது இருக்குது, புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்துட்டு இது எக்ஸ்பைரி, ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.